சின்னங்கள் உடைபடும். ஆகவே சமண சின்னங்களை தமிழ்நாடு அரசு பாதுகாத்து தர வேண்டும். அதை செய்யக்கூடிய ஆற்றலும் துணிவும் அந்த உறுதியும் நம்முடைய ஸ்டாலின் ஐயா அவர்களுடைய அரசுக்கு உண்டு உண்டு என்று நான் மனதார நம்புகிறேன். உங்களுடைய அந்த தீர்மானத்தை நான் உள்ளன்போடு வரவேற்கிறேன்.
மன்ற உறுப்பினராக இருந்து ஆரம்ப காலத்திலிருந்து மருத்துவர் ஐயாவின் உண்மை தொண்டனாக இருந்து கொண்டிருக்கிற ஐயா மரியாதைக்குரிய திருக்குச்சூர் அவர்கள் எனக்காக கும்பகோணத்திலிருந்து விரைந்து வந்து எப்படியாவது வந்துடம்பான்னு வந்து எனக்காக வந்திருக்கிறார். அவர்களுக்கு அநேக கோடி வணக்கங்கள். ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்து பேசுவார். அது சமண சமயத்தின் சார்பாக இதற்காக மிக விரைந்து வந்த ஐயா அவர்களுக்கு சால்வை அணிவிக்கிறேன். ஐயா அவர்கள் என்னிடம் நமக்காக உரையாடுவார்.
மறைமலை நகர் நகரிலே சமணர்கள் எழுச்சி மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கிற இந்த நிகழ்ச்சிக்கு கலந்து கொண்டு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற ஸ்ரீகாந்த் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற நிறைய பேர் இருக்கிறார்கள். பொன் விஜயகுமார், ஜெயச்சந்திரன், பாஸ்கர், சாந்திகுமார், சம்பத்குமார், சத்யா, முத்துவேல் பாண்டியன், செல்வமணி, ரமேஷ்குமார், முரளிகிருஷ்ணன், ஜீவகுமாரி, லலிதா அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியில நம்ம எல்லாம் வரவேற்றும் என்றிருக்கிற நல்லுரை நம்பி அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி நடத்திய நண்பர் தனஞ்சயன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற பல்வேறு கட்சியுடைய தலைவர்களே, இந்த நிகழ்ச்சியில் எனக்கு முன்பாக பேசி இந்த மாநாட்டிலே சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கிற பேராசிரியர் அருணன் அவர்களே மற்றும் ஸ்ரீதரன் அவர்களே மற்றும் வந்திருக்கிற அனைத்து நிர்வாகிகளும் வணக்கம் தெரிவித்துக் கொண்டு, நான் காலையிலே இங்கே இருந்து கும்பகோணம் சென்று இந்த கூட்டத்திலே கலந்து கொள்ள வேண்டும் என்று கும்பகோணத்தை ஓடோடி வந்திருக்கிறேன். இந்த கூட்டத்திலே எப்படியாவது வந்து உங்களை பார்க்க வேண்டும் என்பதற்காக, பேச வேண்டும் என்பதற்காக அல்ல. இந்த கூட்டத்துக்கு பல தடங்கல்கள், பல சிக்கல் அத்தனையிலும் உறுதுணையாக இருந்து நண்பர் தனஞ்சயன் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து என்னால் முடிந்த பணிகளை அவருக்கு செய்து கொடுத்திருக்கிறேன் என்று சொல்லி இந்த சமணர் எழுச்சி மாநாடு மிக சிறப்பாக நடத்தியிருக்கிறீர்கள். சமண மதம் என்பது அன்போடு நேசிக்கிற மதம், அனைவரும் அரவணைக்கிற மதமாக மட்டுமல்லாமல் இந்த மதத்தினுடைய கோட்பாடுகளை கேட்டாலே மனதுக்கு நிம்மதியாக இருக்கிறது. அனைவரை அனைவரும் அரவணைக்கிற மதம்.
அனைவருக்கும் உணவளிக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட மதம், அனைவருக்கும் கல்வி கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகிற மதம். இது மிகப்பெரிய ஒரு கொடை என்று சொன்னால், இங்கு இருக்கிற முதலிலே இவர்கள் ஔஷதம் மருத்துவத்தை முதலிலே தமிழகத்திலே புகுத்தியவர் என்று சொல்லலாம். அந்த அளவிற்கு ஒரு மிகப்பெரிய எழுச்சியான மதம். அதை விட ஒண்ணு, நமக்கு கொரோனா வந்தது. கொரோனா காலத்துல எல்லோரும் பயன்படுத்தினோம். என்ன பயன்படுத்தினோம்? முகக்கவசம். இந்த முகக்கவசத்தை கண்டுபிடித்தவர்களே ஜைனர்கள் சொன்னால், அப்போது கோடிக்கணக்கான மக்களை காக்கிற ஒரு முகக்கவசத்தை கண்டுபிடித்த மதம் இந்த சமண மதம் என்று சொன்னால் இதை எப்படி ஏற்றுக்கொள்ள வேண்டும்? அது மட்டுமல்ல, மருத்துவர்கள் சென்றால் எடையை நாங்கள் குறைக்க வேண்டும் என்று கேட்டால் அவர்கள் சொல்வது, நீங்கள் இரவு ஆரம்பிக்கிற பொழுதுக்குள்ள ஏழு மணிக்குள்ளாக உணவு உண்டுத்து முடிக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். இந்த சமண மதம் சொல்கிறது, இரவு கண்டிப்பாக உணவு அருந்த, இரவுக்கு முன்பாக உணவு அருந்த சொல்கிற ஒரு நல்ல மருத்துவ குணத்தை கொண்டிருக்கிற ஒரு மதம், கோட்பாட்டை கொண்டிருக்கிற மதம் நம்முடைய சமண மதம். நான் கூட கடந்த இரண்டு மூன்று ஆண்டுக்கு முன்பாக கலிங்கத்துக்கு சென்றேன். ஒரிசா மாநிலத்திலே கலிங்கத்துக்கு சென்றேன். அங்கிருந்து நம்முடைய அசோகர் அவர் போரிட்டார். போரிட்ட பிறகு அங்கே ஓடிய அந்த கலிங்கத்திலே ஓடிய அந்த ஆறுகளை ஓடிய ஆறு ரத்தத்தை பார்த்து மனம் திருந்தி அவர் ஒரு மதத்தை ஏற்றுக்கொண்டார். அதுதான் இந்த பௌத்தம் என்கிற சமண மதத்தை ஏற்றுக்கொண்டார். அப்போது மன அமைதி வேண்டும் என்று சொன்னால் இந்த சமண மதத்திலே ஏற வேண்டும் என்று சொல்ல சொல்லுகிற நிலை இருக்கிறது. அது மட்டுமல்ல, அண்ணல் அம்பேத்கர் இந்த இந்திய நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்றுக் கொடுத்தார், ஏற்றினார். அவர் கடைசியில் தழுவிய மதம் பௌத்த மதம். அப்போது மன அமைதி வேண்டும், எந்த சிந்தனையும் இல்லாமல் மிக மிக ஒழுக்க செல்வாக இருக்க வேண்டும், நிம்மதியாக இருக்க வேண்டும் சொன்னால் அதற்கு வழிகோலிட்ட மதம் இந்த சமண மதமும் பௌத்த மதம் சொன்னால், வடக்கே பௌத்த மதமாக இருக்கிறது, தெற்கிலே அது சமண மதமாக இருக்கிறது. தமிழகத்திலே நம்ம அண்ணன் பேசியிருப்பார், இலக்கியங்கள், சங்க இலக்கியங்களை கொடுத்தது சமண காலங்கள் தான், சமணர்கள் தான் என்பதை யாரும் மறுக்க முடியாது. அந்த அளவிற்கு மிகப்பெரிய ஒரு ஆற்றல் படைத்த இந்த மதம். இதிலே சைவர்களுக்கும் சமணர்களுக்கும் போரிட்டதெல்லாம் சொல்லுவார்கள். அது ஒரு காலம். அந்த மதத்தை இங்கே இருந்து காஞ்சியிலே தலைநகராக இருந்த மதம், அந்த காஞ்சி நகர் அவருடைய தலைவர் தலைமை பீடம் இப்போ வந்தவாசிக்கு பக்கத்திலே சென்று விட்டிருக்கிறது.
செஞ்சிக்கு பக்கத்தில் சென்று விட்டிருக்கிறது. அதற்கெல்லாம் பல காரணங்கள் சொல்கிறார்கள், அதை பற்றி உள்ளே போக வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் கூட இவ்வளவு அமைதியாக இருக்கிற இந்த மதம் அதை போற்றி பாதுகாக்க வேண்டும். தமிழக அரசு கூட என்னுடைய இந்த மாநாட்டு வாயிலாக சொல்கிறேன், தமிழ தமிழக அரசு கூட இந்த சமணர் எழுச்சி எழுச்சியை பற்றி வர இருக்கிற காலகட்டங்களிலே அதிகமான ஆய்வுகளெல்லாம் ஏற்படுத்தி அதை தமிழக மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும் என்று சமயத்தில் கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமல்ல, எங்க இப்போ தென் மாநில தென் மாவட்டங்களில எங்கே புதை புதை சிற்பங்கள் கிடைத்தா அதில் சமணருடைய சிற்பங்கள் தான் அதிகமாக கிடைத்துக் கொண்டிருக்கிறது என்ற செய்தி வந்து கொண்டிருக்கிறது. இப்படி சமண மதம் மிகப்பெரிய ஒரு எழுச்சியூட்ட மதம். ஆனால் அந்த மதத்தில் மிக சொற்பமான ஆயிரக்கணக்கானவர்கள் தான் இருக்கிறீர்கள் என்ற செய்தி மன வருத்தமாக இருக்கிறதாலும் கூட நீங்கள் ஒற்றுமையாக இருந்து செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த சமண மதத்துடைய புகழை நானும் எங்களால் முடிந்த அளவிற்கு பரப்புவதற்கான முயற்சியை எடுப்போம், அந்த புகழ்ச்சியை சொல்லுவோம் என்று சொல்லி இங்கே பேசி அனைவருக்கும் நன்றி கூறி இடம் வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு சிறப்பாக செயலாற்றிய தனஞ்சயன் அவர்களுக்கு என்னுடைய பாசமிகு நண்பர், என் உற்ற நண்பர், அவருக்கு எதுவானாலும் நான் பின்னால் இருப்பேன் என்று சொல்லி அவரை இந்த சமயத்தில் வாழ்த்தி அவருக்கு நான் இப்போது சாலை அணிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.